ஒரு முனிவர் மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது அந்த வழியாக சென்று கொண்டிருந்த அந்த நாட்டின் அமைச்சர் அவரை பார்த்துவிட்டு, ஐயா, கடவுளும் சாத்தானும் இருப்பது உண்மையா என்று கேட்டாராம். இதை கேட்ட முனிவர் கோபத்தோடு கண்களை திறந்து, உனக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா? நான் தவத்தில் அமர்ந்திருப்பது தெரிந்தும் இந்த கேள்வியை என்னை கேட்கிறாயே, உன்னை போல முட்டாளுக்கு யார் அரசவையில் இடம் கொடுத்தது என்று கேட்க, கோபம் கொண்ட அமைச்சர் தன்னுடைய வாளை எடுத்து முனிவரின் கழுத்தில் வைத்து அழுத்திக் கொண்டே சொன்னாராம், நான் யார் தெரியுமா? என்னுடைய மதிப்பு என்ன தெரியுமா? எனக்கு வரும் கோபத்திற்கு உன்னுடைய தலையை வெட்டி விடுவேன் என்று சொன்னாராம். இப்பொழுது முனிவர் சிரித்துக்கொண்டே, சாத்தான் இருக்கிறதா என்று கேட்டாராம். உன்னை அழிக்கும் இந்த கோபம்தான் உண்மையான சாத்தான் என்று. உடனே அமைச்சர் தன்னுடைய தவறை உணர்ந்து அவருடைய காலில் விழுந்து மன்னித்து விடுங்கள் என்று கதற சிரித்துக்கொண்டே இப்பொழுது முனிவர் சொன்னாராம், இந்த அன்பு நிறைந்த உள்ளம்தான் கடவுள் என்று. கடவுளும் சாத்தானும் நம்முள் தான் இருக்கிறார்கள். நாம் யாராக இருக்க வேண்டும் என்பது நம் கையில் தான் உள்ளது. மற்றவர்களிடம் கடவுளை வெளிக்காட்ட வேண்டுமா அல்லது சாத்தானை வெளிக்காட்ட வேண்டுமா என்பது நாம் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்தே அமை.